இம்ரான் கும்பகோணத்திலும் கேட்கிறாரு இறை நிராகரிப்பாரர்களை மறுமையில் தண்டிப்பதுதான நியாயம் பூமியிலே அவர்களை அழித்துவிட்டால் பிறகு பூமியில் தண்டனை கிடையாதா ஏனெனில் சில நபித்தோழர்கள் இறை நிராகரிப்பு இல்லாத வேறு சில குற்றம் குற்றமிழைத்து பூமியில் தண்டனை பெற்றதால் அதற்காக அவர்களுக்கு மறுமையில் மீண்டும் தண்டனை இல்லை என ஹதீஸ் உள்ளது எனவே பூமியில் இறைவனால் தண்டித்து அளிக்கப்பட்ட மூகுநபியின் சமூகம் போன்றவர்களுக்கு மறுமையில் தண்டனை கிடையாதா அப்படி மீண்டும் மறுமையில் தண்டித்தால் நம் சமூகம் உள்பட அழிக்கப்படாத பல சமூகங்கள் உள்ள நிலையில் அழிக்கப்பட்ட சமூகத்திற்கு இழைக்கப்படும் அநீதியாகாதா சுருக்கம் கேள்வி சுருக்கம் என்னன்னு கேட்டால் பூமியில் அழிக்கப்பட்டு சில சமூகங்களும் அழிக்கப்படாமல் சில சமூகங்களும் உள்ள நிலையில் அழிக்கப்பட்டவர்களை மட்டும் மீண்டும் தண்டிப்பது அநீதியாகாதா அப்படின்ட்டு கேட்குறாரு அதாவது என்ன கேட்கிறான்னு கேட்டால் சில பேர் அல்ல உலகத்தில் தண்டிக்கிறான் பிறவனுடைய பிறவனையும் கூட்டத்தாரையும் தண்டித்தான் மூகனபுடிய கூட்டத்தாரை வந்து தண்டிச்சுட்டான் அப்போ அவங்களுடைய பாவத்துக்கு இங்கேயே தண்டனை கொடுத்தாச்சு மறுமையில் ஒரு தண்டனை கொடுத்தோம்னா ரெட்டு தண்டனையாக போகுது அதே நேரத்தில் வந்து இந்த உம்மத்தில் இருக்கிறாங்கன்னு வைங்க ஃபிரோனு செஞ்ச வேலையெல்லாம் இங்கேயும் செய்கிறான் அவனை இந்த உலகத்தில் தண்டிக்கலை இவனை மறுமையில் தண்டிக்கிறோம் அப்போ இவனுக்கு ஒரு தண்டனை ஃபிரோவனுக்கு ரெண்டு தண்டனை ஆகுதா இல்லையா ரெண்டு பேர் மார்க்கத்தை மீறினாங்க இந்த உம்மத்தில் மார்க்கத்தை மீறினவனுக்கு வந்து மறுமையில் தண்டனை இங்கே நல்லா தான் இருக்கிறான் அழிக்கப்படலை ஒட்டு மொத்தமும் அழிக்கப்படலை அந்த சமுதாயம் வந்து துணியாமும் அழிக்கப்பட்டிருக்கிறாங்க வந்து ஆகிறத்துல தண்டனைங்கும்போது அது அல்லாவுடைய நீதிக்கு மாற்ற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு பொதுவாக இந்த மாதிரி விஷயத்த கேட்கும் பொழுது இப்படி கேட்கக்கூடாது நீங்க கேட்குறது கேள்வி சந்தேகத்தை கேட்கலாம் சந்தேகத்தை கேட்கும்போது இந்த வார்த்தைகள் இப்படி பழகிக்கிருச்சுன்னு சொன்னா இப்ப அல்லாவையே கேள்வி கேட்குற ஒரு மனநிலைக்கு நீங்கள் ஆளாயிருவீங்க நீங்கள் எப்படி கேட்குறீங்க அல்லா செஞ்ச அநீதி இல்லையா அப்படி அப்படிங்கிற மாதிரி அப்படி கேட்கக்கூடாது எல்லா விஷயத்தில் இப்படி கேட்காம என்ன செய்யணும்னு கேட்டா இது இறை ஒன்றைய நம்பிக்கைக்கு குறைபாடாக வந்துடும் இங்கேயும் தண்டிச்சு அங்கேயும் எல்லாம் தண்டிக்கிறானே இதுக்கு என்ன காரணமா இருக்கு அப்படி கேட்கணும் எப்படி கேட்கணும் அல்லாஹ் செய்வது தப்புன்னு கேள்வி உங்களுக்கு உரிமை இருக்கா அது என்ன கேள்வி இது அல்லாஹ் செய்வது அநீதி இல்லையா அல்லாஹ் செய்வது அநீதி ஆகாதா உங்களுக்கு விளங்கலைன்னு தானே கேட்குறீங்க அப்படியே கேளுங்க இப்படி மாதிரி தெரியுது எப்படி இது இஸ்லாம் நம்ம மார்க்கத்துல சொல்ற விளக்கம் என்ன அப்படி கேட்கணும் இதுக்கு ஒரு விளக்கம் இருக்குதுங்கிறதை வைத்துக்கொண்டு அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்கணுமே தவிர அல்லாஹ் செய்வது அநீதியாகாதா அல்லா செய்வது தப்பு இல்லையா அல்லா அநீதி செய்யலாமா அப்படி கேட்டீங்கன்னா அல்லாவை பற்றிய உங்களுடைய உள்ளத்துல உள்ள அந்த மரியாதை கம்மியா இருக்குன்னு அர்த்தம் இந்த மாதிரி வார்த்தைகளை யார் பயன்படுத்தினாலும் சரி அப்படி அல்லாவை பற்றி பயம் உள்ளவங்க வாயிலேருந்து இந்த மாதிரி வார்த்தை வராது நீ என்ன கேட்கலாம் இதே விஷயத்த அல்லா செய்வது அநீதியாகாதா அப்படி கேட்காம இப்படி இருக்கும் பொழுது ரெண்டுக்கும் வித்தியாசமா அநீதி அழைக்கிற மாதிரி தெரியுத இதுக்கு உள்ள பதில் என்ன அப்ப அது அநீதி கிடையாது ஒரு ஆன்சர் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தோரணையில் தான் இது மாதிரியான எல்லாம் நீங்கள் கேட்கணும் பொதுவாக கேள்வி கேட்குற முறை சரி எப்படி கேட்கலாம் இங்கேயும் தண்டிச்சுட்டு அங்கேயிருந்து கல்லா தண்டிக்கிறான் அதுக்கு எதாவது காரணம் இருக்குதா அது மாதிரி கேட்கணும் சரி அடுத்து என்னென்னு கேட்டால் இப்போ அழிக்கப்படுறாங்கல்ல அழிக்க உலகத்தில் அழிக்கப்படுறாங்க அழிக்கப்படுவது வந்து அவங்களுடைய அத்தனை தீமைகளுக்குமான தண்டனையா இல்லை அழிக்கப்படுதல் என்ற தண்டனைக்கு யார் ஆளாக இருக்கிறாங்களோ அவங்க இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அநீதி நல்ல நல்லவங்களுக்கு அந்த அநீதி நிலையத்தை அவங்களை கொடுமைப்படுத்தினாங்க அடிமையப்படுத்தி பிறவனுடைய கூட்டத்தார் என்ன பண்ணாங்க இஸ்ரேல் மக்களை வந்து கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள் அந்த உள்ளாக்குனதுக்கு தான் அது தண்டனையே தவிர நானே இறைவன் என்று சொன்னானே அதுக்குள்ள தண்டனை கிடையாது இறைவனை ஏற்க மறுத்தாங்களே அதுக்குள்ளே தண்டனை கிடையாது வாழக்கூடிய நேரத்தில் எல்லா விதமான தடுக்கப்பட்ட காரியங்களையும் செஞ்சார்களே அதுக்கு தண்டனை கிடையாது தண்டனை எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா உலகத்துல செஞ்ச ஒரு அநியாயத்துக்கு ஒரு அநியாயத்திற்கு உலகத்துல கொடுத்த ஒரு தண்டனையே தவிர அவங்களுடைய ஒட்டுமொத்த குற்றத்துக்குமான தண்டனை இது கிடையாது அழிக்கப்படுதல் என்பது இன்னைக்கு எல்லாம் நாளைக்கு சாத்தான் போறான் பிறனுடைய கூட்டத்தார் வந்து இன்னைக்கு அழிக்கப்படாவிட்டாலும் கூட இன்னைக்கு அந்த முகரம் பத்தில் அழிக்கப்பட்டிருக்கா விட்டாலும் கூட அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு செத்து தான் போயிருப்பாங்க ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு எல்லாம் செத்தான் போக போகிறாங்க கொஞ்சம் முந்திட்டாங்க அவ்வளவுதான் தண்டனை ஆயுது சாவுங்கிறது பல வகையில வரதான் செய்யும் கொஞ்சம் முந்தி வந்துருச்சு அவ்வளவுதானே தவிர இது அல்ல தண்டனைங்கிறது அப்ப இவர்கள் செஞ்ச அநியாயத்துக்காக வேண்டி எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா தண்டிக்கிறான் என்று கேட்டால் அவங்களுடைய எல்லா அநியாயத்துக்கும் கிடையாது இப்போ ஒருத்தன் கொலை செய்கிறான் கொலை செஞ்சதுக்காக தூக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க அந்த தூக்கு தண்டனை எதற்கான தண்டனை அவன் வாழ்க்கையில் செஞ்ச எல்லா தப்புக்குமான தண்டனையா கொலைக்கான தண்டனையா கொலைக்கான தண்டனை தான் மெத்தலாம் அது கொடுக்கணும்ல ஒரு கொலை செஞ்சுட்டாங்கிறதுக்காக வேண்டி கொலைக்கு மரண தண்டனை கொடுத்துட்டீங்க மரண தண்டனை கொடுத்த காரணத்தினால் அதோட மற்ற எதுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு மரண தண்டனை எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க எதுக்கு இஸ்லாத்தில் மரண தண்டனை கொடுக்க சொல்லி படு சொல்லப்படுது அவன் வந்து கொலை செஞ்சதுக்காக வேண்டிதான் இவன் ஒரு ஆளை கொலை பண்ணியிருக்கிறான் அதுக்கு நீதி வந்து அவனை தான் அப்ப வந்து அந்த மனிதன் கொலை மட்டுமா செஞ்சுருப்பான் அறுபது வருஷம் ஐம்பது வருஷம் வாழ்ந்தான்னு சொன்னா எவ்வளவு அநியாயம் பண்ணியிருப்பான் எவ்வளோ தீமைகள் செஞ்சுருப்பான் அதுக்கு எங்க தண்டனை கொலைக்கு கொலை கணக்கு கணக்கு உயிருக்கு உயிர் சரியா போச்சு அப்போ ஒரு மனிதன் தண்டிக்க உலகத்தில் தண்டிக்கப்படுதல் என்பது அவன் வாழ்க்கையில செஞ்ச லட்சக்கணக்கான சம்பவங்கள்ல ஏதோ ஒரு சம்பவத்துக்கு கொடுக்குற தண்டனை ஏதோ ஒரு செயலுக்காக கொடுக்கற செயலுக்காக கொடுக்குற தண்டனையை தவிர ஒட்டுமொத்தமாக அவன் செஞ்சதுக்கெல்லாம் கொடுக்குற தண்டனை கிடையாது இன்னும் சொல்ல போனா ஒருத்த உதாரணமாக வந்து ரசுல்லா நீங்கள் சொன்ன ஹதீஸ் சொல்கிறீங்கல்ல அந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால் ரசூல்லா அவர் பையத்தெடுக்கிறாங்க சகா பாக்கட்ட திருடக்கூடாது யோசாரம் பண்ண மாட்டோம் குழந்தைகளை கொல்ல மாட்டோம் அவதூறு பரப்ப மாட்டோம் அது மாதிரி இதெல்லாம் செஞ்சிட்டு நாங்கள் குழந்தைகளை கொள்ள மாட்டோம்னு உறுதிமொழி எடுக்கிறாங்க சொல்லிவிட்டு இந்த உறுதிமொழிப்படி யார் நடந்து கொண்டார்களோ அவர்களுக்கு எல்லா இடத்துல கூலி உறுதி இந்த உறுதிமொழிப்படி நடக்காமல் இது இதில் ஒன்றை மீறி ஒருத்தன் செஞ்சு அவன் மாட்டிக்கொண்டு உலகம் தண்டிக்கப்பட்டானை ஆனால் அது அவனுக்குரிய மன்னிப்பாய் விடுகிறது ஒருத்தன் கொலை செஞ்சு விட்டான் கொலைக்கு கொலையை தண்டிச்சுட்டாங்க இப்போ என்னவாயிர மன்னிப்பாயி விடும் ஒழுங்குதான் மாட்டி கொள்ளலைன்னு சொன்னா அல்ல நாடனா தண்டிப்பான் நாட்னா மன்னிப்பாங்கிறது அப்படிங்கிற சொல்ல சொல்லிட்டாங்க அதுல வந்து அவனுக்கு அந்த கொலைக்கு தண்டனையை சொல்லும் அது மன்னிப்பாயிருச்சுங்கிறாங்கல்ல எதுக்கு மன்னிப்பு அந்த கொலையை கேட்க மாட்டான்னு அர்த்தம் ஒருத்தன் கொலை செஞ்சதுக்காக வேண்டி இஸ்லாமிய அடிப்படையில் ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான் அவனுக்கு மரம் தண்டனை கொடுத்து விட்டோம் அல்லாஹ் வந்து அவனை விசாரிக்க மாட்டானா விசாரிப்பானா இந்த கொலையை விசாரிக்க மாட்டான் ஏன் விசாரிக்க மாட்டான் நீ கொலை செஞ்ச உனக்கு பனிஷ்மெண்ட் உலகத்தில் தந்தாச்சு கொலைக்கு கொலை மற்ற விஷயத்த பேசுவா மற்ற விஷயங்கள் மிஷின் தானே செய்யுது அப்போ உலகத்தில் கொடுக்குற எந்த ஒரு தண்டனையும் மனிதனுடைய அனைத்து தவறுகளுக்கும் பாவங்களுக்குரிய தண்டனை ஆகவே ஆகாது அவன் செஞ்ச ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்துக்கு நபியை அவ்வளோ அநியாயம் பண்ணாங்க சமூக பரிஷ்காரம் பண்ணாங்க அட்டிச்சாங்க சித்திரதை பண்ணாங்க அதுக்கு பனிஷ்மெண்ட் தான் அது அவர்களை கொடுமைப்படுத்தினதுக்கு பிறவனு வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்தினான் அந்த தண்டனை எல்லாம் அந்த கொடுமைப்படுத்தினதுக்கான தண்டனையை தவிர அவன் வாழ்நாளில் எவ்வளவு பேருடைய சொத்துக்களை சுரண்டி இருப்பான் எத்தனை பேர் கற்பழிச்சிருப்பான் எத்தனை அப்பாவிகளை வந்து அவன் அநீதியாக தண்டிச்சிருப்பான் சொத்துக்களை சூறையாடி இருப்பான் பர்சனல் லைஃப்பில் எக்கச்சக்கமான தப்புகளை செஞ்சுருப்பான் அதுக்கெல்லாம் தண்டிக்கணுமே அட இறைவனை ஏற்றுக்கிற மாதிரி இருந்தானே அதுக்கு தண்டிக்கணுமே நான் தான் இறைவன் தானே அதுக்கு தண்டிக்கணுமே இப்போ நான் தான் இறைவன் தான் கடலில் மூழ்கி மூழ்கடிக்கப்பட்டானா இல்லை நான் தான் இறைவன் நண்பர்க்கு அப்படி சொல்ற எல்லாத்தையும் தண்டிச்சிருப்பான் இவன் செஞ்ச மனிதர்களுக்கு செய்த எல்லை மீறிய கொடுமைக்கு தான் தண்டிக்கப்பட்டார்கள் எதுக்கு தண்டிக்கப்பட்டாங்களோ அதுக்கு எல்லாம் கேட்க மாட்டான் எப்போதுமே எந்த ஒன்றுக்காக தண்டிச்சிட்டமோ நீ ஏன்டா பணி சேர்ந்த கூட கொடுமைப்படுத்தினான் கேட்க மாட்டான் ஏன்னா அதான் அதுக்கு தான் அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு வேற விஷயத்தை கேட்க மாட்டான்னு இப்படி இருப்பீங்க வேற விஷயம் நிறைய இருக்கு மனித வாழ்க்கையில ஒரே ஒரு தப்பு தானே ஒருத்தனுக்கு இருக்கு தண்டிக்கப்படுவது ஒரு தப்பு தான் தண்டிக்கப்படுவான் எந்த ஒரு மனுஷன் தண்டிக்கப்பட்டாலும் உலகத்துல கூட திருட்டுக்கு தண்டிக்கப்பட்டான் என்று சொன்னால் ஆஹ் எல்லாம் மன்னிச்சுட்டான்னா என்ன மன்னிச்சான் திருட்ட மன்னிச்சான அர்த்தம் மற்றதெல்லாம் அது அப்படி தான் இருக்கும் திருட்டுக்கு திருட்டுக்கு கையை வெட்டிய காரணத்தினால் இவர் லைஃப்பில் செஞ்சு அம்புட்டு அம்புட்டு காரியம் மன்னிக்கப்பட்டுச்சுன்னு மார்க்கம் சொல்லுதா அதனால நம்மளை வந்து எல்லாம் அழிக்காமல் விட்டான்னா உலகத்துல அநியாயம் நம்ம எல்லை மீறி செய்யலைன்னு அர்த்தம் எல்லை மீறி செஞ்சா உலகத்தில் ஒரு த தடுத்துருவான் அதே நேரத்தில் வந்து மறுமையில் என்னையும் என்னையும் நம்ம சமுதாயத்தையும் சிரோனையும் எல்லாம் தண்டிப்பான் என்று சொன்னால் ரெண்டுக்கு ரீசன் இருக்கிறது பிறோவனை வந்து அவனுடைய தீமைகள் பெண்டிங்கில் இருக்கிறது அனைத்துக்கும் தண்டிச்சு தான் ஆகணும் என்னுடைய தீமைகள் பெண்டிங்கில் இருந்தால் எனக்கு தண்டிச்சு தான் ஆகணும் அதனால வந்து இங்கே தண்டித்தால் அங்கே தண்டனை கிடையாது கிடையாதுங்கிறதை தப்ப வழங்கிட்டீங்க இங்கே தண்டித்தால் என்று சொன்னால் அவனுடைய அனைத்து குற்றங்களுக்கும் தண்டித்தால் தான் அது கிடையாதுன்னு சொல்லணும் உலகத்தில் வந்து அல்லா கொடுக்குற எந்த தண்டனையும் அனைத்து குற்றங்களுக்குமான தண்டனை கிடையாது அவன் குறிப்பிட்ட ஒரு குற்றத்துக்கான தான் அழிச்சிருக்கிறான் அல்ல மீதி குற்றங்கள் அவன் மீது இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அதனால் அங்கேயும் தண்டிப்பான் அங்கேயும் தண்டிப்பான் அங்கே தண்டிக்கிறது வந்து தண்டிக்கப்படாமல் விட்ட பல நூறு குற்றங்களுக்காகத்தான் அது வழங்கிக்கணும்